Thalapathy sixty நைன்ல இவங்களாம் நடிக்க போறாங்கன்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியால ஒரு லிஸ்ட் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஆனா அவங்களாம் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கிடையாது. ஃபர்ஸ்ட் கேஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் ஒரு பயங்கரமான அனௌன்ஸ்மெண்டா இருக்கு. யாருமே எதிர்பார்க்கல பாபி டியோல் நடிப்பாருன்னு சொல்லிட்டு. நம்ம தளபதியோட அறுபத்தி ஒன்பதாவது படத்துல பூஜா ஹெக்டே மற்றும் மமிதா பைஜு தான் ஹீரோயின்ஸா நடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு படத்தோட குழு அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. இன்னும் அடுத்தடுத்து வர அனௌன்ஸ்மெண்ட் இதை விட ஃபயரா இருக்கும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஹெச் வினோத் தளபதி கூட்டணி வேற லெவல்ல இருக்க போகுதுன்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுருங்க. தளபதி விஜய் நடிப்புல பிரம்மாண்டமா ரிலீஸ் ஆகி மாபெரும் வெற்றி அடைஞ்ச கோட் படம் அக்டோபர் தேர்டான இன்னைக்கு நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடில ரிலீஸ் ஆகும்னு சொல்லிட்டு நெட்ஃபிளிக்ஸ் அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. லப்பர் பந்து திரைப்படம் மாபெரும் வெற்றி அடைஞ்சதை தொடர்ந்து ஆக்டர் ஹரிஷ் கல்யாண் டைரக்டர் தமிழரசனுக்கு மூணு பவுன் தங்கச்சங்கிலி அன்பளிப்பா வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இயக்குனர் பாரதி ராஜாவை சந்திச்சு வாழ்த்துக்களை பெற்றிருக்காங்க லப்பர் பந்து டீம். லப்பர் பந்து படத்துக்கு மக்களிடையே நல்ல வரவேற்பும் திரும்புற பக்கம் எல்லாம் வாழ்த்துக்களும் வந்துகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம சினிமா பிரபலங்களும் படத்தை பார்த்துட்டு தங்களது வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு தாங்க இருக்காங்க.